நன்னா.
தண்டபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே, என் சபையோரே கொண்டாடும் பெருங்கூட்டமே.
தானே நன்னானே நானே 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 நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா.
செய்தார் மொட்டையடித்து கை கட்டி கீரி சுத்தி தேசமெல்லாம் புகழும், என் கம்பீரா தேசமெல்லாம் புகழும்.
ஏய் ஏய். தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா.
செய்தார் நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதனே, நற்பலன் நீ தருவாய், என் அப்பனே நற்பலன் நீ தருவாய்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா.
செய்தார் நாகூர் வீரையா என்னாவில் குடியிருப்பாய், என்னாவில் குடியிருப்பாய், என் அப்பனே நற்கூறல் நீ தருவாய்.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா.
செய்தார் முருகனை கும்பிட்டு முறையிட்ட வேருக்கு முற்றிய வினை தீருமே, எனதப்பனே பற்றிய பிணையாருமே.
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா.
செய்தார் ஏனினும் தாமதம் எங்களை ரட்சிக்க எம்பிரானே வருவாய், என் அப்பனே எம்பிரானே வருவாய். செய்தார்
தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா. ஓ நன்னாம் நானே நானே நன்னா. தாம் செய்ய தத்தித்தோம் தகரிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
ஆம் தைய தத்தித்தோம் தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் நானும் நன்னே நான்னாம் தனம் தானே நானே நன்னாம் நானும் நன்னே நான்னம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். சீர்தலை காற்றார் பொழியோ தென்னை விடை நாடு இங்கு சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் சேர்ந்து விளையாட.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நானா.
செய்தார். அண்ணான் கோயில் பேடைகளாம் அதிக சுகம் பாட இங்கு அற்புதமாய் மயிலினங்கள் விற்பனைகளாக.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். மாடப்புறா மயிலினங்கள் மகிழ்ந்து விளையாட இங்கு மாடப்புறா கோயிலினங்கள் விற்பனைகளாக.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். சொல்லும் இந்த குமிதனில் சொல்லு கூட்டம் ஏதிருந்தால் சுப்பிரமணியர் தன் கதையில் சூரியரே தான் பொறுப்பு.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். ஆடும் இந்த கும்மிதனில் ஆடல் கூட்டம் ஏதிருந்தால் சுப்பிரமணியர் தான் கதையில் சூரியரே தான் பொறுப்பு.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். என்ன குறை உந்தானுக்கு எந்த இடம் பெண்மாயிலே இப்பொழுதே சொல்வேயானால் அப்பொருளை நானும் தாரேன்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். பெண்ணில்லா பாவி என்று பேசுகிறாரே வையகத்தில் பேதை போல முழித்து நின்றேன் என்ன செய்வேன் மன்னாவாரே.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். பரமசிவர் பாதமதை பணிந்திடலாம் பெண்மாயிலே பாங்குடனே நல்ல வரம் பெற்றிடலாம் என்று சொன்னார்.
தன்னே நன்னே நானே நன்னா நானே நானா நானே நானே நன்னா நானே நானா.
செய்தார். ஊசி முனை மீது நின்று ஒன்பது நாள் தவசு செய்ய உத்தரமதாம் பாதமதை நித்த நித்தம் காணவில்லை.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானா தனதானே நானே நன்னாம் நன்னே நானா.
செய்தார் கற்பூரம் தனை எடுத்து காட்டினாரே ஆராத்தி கண்டாரே பரமசிவர் கட்டளர்கள் தவ செய்யலாம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானா தனதானே நானே நன்னாம் நன்னே நானா.
செய்தார் யாரோடி பார்வதியோ ஆலமரம் தன்னருகில் அரிய தவம் செய்கிறடி யாரென்று பார்க்க வேண்டும்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நன்னே நானா தனதானே நானே நன்னாம் நன்னே நானா.
தாம் தையரத்தித்தோம் தகதையதோம் தாராதைய தையத்தோம் தை. நன்றிங்க. இது பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. இந்த மேட்டு போட்டது பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் தெய்வமாக மதிக்கிறதுங்க. இந்த மேட்டுக்குள்ளே யாரும் செருப்பு போட்டு வர வேண்டாங்க. அதே மாதிரி வந்து யூனிஃபார்ம் இல்லாதவங்க, அதாவது நான் எங்கள் எங்கள் கலை சங்கத்துக்கு வந்து ஒரு யூனிஃபார்ம் இருக்குங்க. யூனிஃபார்ம் உள்ளவை மட்டும் உள்ளே வாங்க, மற்ற யாரும் வெளியே உள்ளே வராதீங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தால் இருக்கிறவங்க வந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மைக்கில் பேச கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் சொல்லக்கூடிய கதை வந்து உங்களுக்கு தெரியாதுங்க, புரியாமல் போயிடும். நீங்கள் பேசுறது மட்டும் எங்கள் மைக்கில் எதிர் ஒலிக்குங்களா, அது கொஞ்சம் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு வேண்டிக்கிறாங்க. இப்போ நிகழ்வுக்கு வரலாங்க. அவ்வாறு சீரும் சிறப்புமாக இருந்த நம்பிராஜனுக்கு பரமசிவரிடம் வேண்டுறாங்க. பரமசிவர் வந்து உங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பெண்ணின் மானு வயிற்றிலிருந்து கொடுக்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. இப்போ பன்னிரெண்டு ஆண் குழந்தைகளும் வந்து வள்ளிக்கிழங்குகள் இருந்த பகுதிக்கு வள்ளிக்கிழங்குகள் எடுக்க சொல்கிறாங்க. அந்த வள்ளிக்கிழங்கு எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிழங்குகள் எடுத்து எப்படி பிடுங்கி போடுவாங்க, அப்படி கிழங்கு எடுக்கிறது எப்படிங்கிறது அந்த நடன அமைப்பிலேயே உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ அந்த வள்ளிக்கிழங்குகள் எடுக்கும் தருணத்துக்கு தான் போகிறாங்க. தாம் தெய்ய தத்தித்தோ தகதையதோ தாராதைய தையத்தோம் தை.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானாம் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அட வாருங்கட அண்ணர்களே வரிசையுடன் நாமும் அட வரிசையுடன் நாமும் அந்த வள்ளி கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் அண்ணன் மாறே தம்பி மாறே அனைவருமே வாங்க, அட அனைவருமே வாங்க, நாம் ஆர்வமுடன் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
ஓ நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
செய்தார் கத்தால முள் வேலி கிளறுங்கடா கண்ணா, நீங்க கிளறுங்கடா கண்ணா, நம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் சூரி முள் புதர்களை தாண்டுங்கடா தம்பி, நீங்க தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் ஐயா காட்டில். செய்தார்
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கிழங்கெடுத்த குழிகளிலே சேயலுகும் சத்தம், சின்ன சேயலுகும் சத்தம் நம் செவிகளிலே கேட்குதம்மா என்னவென்று வாறு. செய்தார்
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. கையார் வாருங்கடாங்கனார்களே வள்ளி கிழங்கெடுப்போம் நாம் வள்ளி கிழங்கெடுப்போம் அறவரிசையாக வாருங்கடா தம்பிகளே ஓவோ.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
போடு கூடை தூக்கி எடுங்களடி அக்கா மாறே போவோம் அட தங்கை மாறே போவோம் அந்த கோலையத்தில் கிழங்கெடுக்க போவோம் அட நாமும்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
போடு சூரி முள் புதர் தண்ணிலே நுழையுங்கடாங்க அண்ணா அட நுழையுங்கடா தம்பி நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் அழகாட்டி.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
போடு கத்தாழை வேலிதனை தாண்டுங்கடாங்க அண்ணா அட தாண்டுங்கடா தம்பி நாம் கவனமாக கிழங்கெடுக்க போவோம் அழகாட்டில்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா தாம் தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.